நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்தே வெள்ளி செவ்வாய் மாதிரியான நாட்கள்ல வீட்ல இருந்து என்னென்ன பொருளை கொடுக்க கூடாது அப்படிங்கறத பத்தி தான் நாம அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா கிழமைகள்ல எல்லா கிழமைகளுக்கும் இந்த மாதிரியான தகவல்கள் உண்டு. அதுல சனிக்கிழமைகள்ல சில பொருட்கள் நம்ம கிட்ட இருந்து போனா நம்ம குடும்பத்துக்கு கஷ்டமும் அதே நேரத்துல நம்மளுடைய அதிர்ஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத பத்தின ஆன்மீகம் குறித்த இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெள்ளி பொருட்களை சனிக்கிழமையில நாம யாருக்கும் கொடுக்கவே கூடாது. அதாவது நம்மளுடைய அணிகலன்கள் எதையாவது பிறருக்கு அணிய கொடுப்பதோ இல்ல அன்பளிப்பா கொடுக்கறதெல்லாம் இந்த கிழமையில நிச்சயமா செய்யக்கூடாது. இதன் மூலமா நம்ம கிட்ட இருக்கிற அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் அடுத்தவங்களுக்கு போயிடும் அப்படிங்கறதோட திரும்பவும் வராதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி மல்லிகை பூ, இதையும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நாம யாருக்கும் கொடுக்கவே கூடாது. பொதுவா மத்தவங்களுக்கு இதை கொடுக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டமும் மங்களமும் உண்டாகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஆனா சனிக்கிழமைகள்ல இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இதனால கொடுக்கறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருமே தீராத பண பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. நிறங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமையில சிகப்பு நிறம் உள்ள துணிகளையும் வெள்ளை நிறம் கொண்ட துணிகளையும் பிறருக்கு கொடுக்கறத தவிர்த்திடணும். இதனால ரெண்டு பேருக்குமே இருக்கிற உறவுகள் துண்டிக்கப்படுறதோட குடும்பத்துல தீராத பிரச்சனைகளும் உண்டாகும். சனிக்கிழமையில சிகப்பு நிற மையாலான பேனாவை நாம பிறருக்கு தரக்கூடாது. இந்த சிகப்பு நிற பேனாவை கொடுக்கும் போது கொடுக்கறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா வாங்குறவங்க தீராத துன்பத்துக்கு ஆளாவாங்க. அதே மாதிரி கத்திரிக்கோலையும் யாருக்கும் தரக்கூடாது. அப்படி இதை கொடுக்கறதுனால எப்படிப்பட்ட சுமூகமான உறவும் முறிஞ்சிடும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சனிக்கிழமையில முத்துக்கள் மற்றும் முத்துக்களால் ஆன பொருட்கள் நம்ம வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. யாருக்கும் நம்ம கையால அன்றைய தினத்துல கொடுக்கவும் கூடாது. இதனால நம்மளுடைய செல்வ நிலை பெருமளவு குறைஞ்சு பொருளாதார சிக்கல்கள்ல மாட்டிக்கிற வாய்ப்புகளும் உண்டாகும். மேல சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் சனிக்கிழமைகள்ல நாம பிறருக்கு கொடுக்காமலும் நம்ம வீட்டை விட்டு இந்த பொருட்கள் வெளியில போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காமலும் இருந்தாலே நம்மளுடைய பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை மாதிரியானவை ஏற்படாம குடும்பம் சுமூகமான முறையில போகும் அப்படின்னு ஆன்மீகம் சொல்லுது. இந்த பதிவுல உள்ள தகவல்களை நம்பிக்கை இருந்தா நீங்களும் பின்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.